கழகத்தை பொறுத்தவரை இருக்கலே டம்மி எவருக்கானோ அவனை கொண்டு வந்து மேயரா போடுவாங்க. இருக்கலே டம்மி. ஏன்னா ஏன்னாங்க ஐயா, இப்ப அண்ணன் அண்ணன் ஏபி முருகானந்தம் அண்ணன் இங்க இருக்காரு. இப்ப நான் ஏபி முருகானந்தன் அறிவாளியா காட்டணும். ஏபி முருகானந்தன் வந்து அந்த சபையிலேயே அறிவாளினா, ஏபி முரு நான் தப்பா நினைச்ச கூடாது. ஏபி முருகானந்தன் அறிவாளியா காட்டணும்னா ஏபி முருகானந்தனுக்கு பக்கத்துல ஒரு முட்டாள் உட்கார வைக்கணும், இந்த பக்கம் ஒரு முட்டாள் உட்கார வைக்கணும், இந்த பக்கம் ஒரு முட்டாள் உட்கார. முருகானந்தன் தான் மோஸ்ட் அறிவாளியா தெரிவார். ஏன்னா முட்டாள் அவர் இருக்கார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு நான் சொல்றது நல்லா யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டணும். அதான் டெக்னிக், வேற ஒண்ணுமே இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டுவதற்காகத்தான் உதயநிதி ஸ்டாலின் வாயை திறந்தா அப்பா என்ன திராவிட ரத்தம். திருவண்ணாமலையில அண்ணன் ஏவாவேலு பேசுறார், தம்பி உதயநிதியை பார்க்கும் பொழுது பெரியாரே வந்த மாதிரி இருக்குங்கிறார். பாருங்க, இப்ப உதயநிதி ஸ்டாலினை அறிவாளியா காட்ட வேண்டும் என்றால் அவருக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் டம்மி பீஸா உட்கார வைக்கணும். அப்ப மேயர் டம்மியா இருக்கணும், சென்னை மேயர் டம்மியா இருக்கணும், சுத்தி இருக்கிறவங்க டம்மியா இருக்கணும், அமைச்சர்கள் டம்மியா இருக்கும் பொழுது மக்களே உதயநிதி ஸ்டாலின் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த முட்டாள்களுக்கு மத்தியில் அறிவாளியா இருக்காரு, கலைஞருக்கான பேரன் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. இந்த ஒரே காரணத்திற்கு மட்டும்தான், இந்த ஒரே ஒரு காரணத்திற்கு மட்டும்தான் எல்லா மேயரையும் டம்மி பீஸா போட்டாங்க. எல்லா மேயரும் டம்மி பீஸ். டம்மி பீஸா இல்லைன்னா காசை கரெக்டா வசூல் பண்ணி அறிவாலயத்துக்கு மாசம் மாசம் கப்பம் கட்டுற பீஸ். ரெண்டே பீஸ் தாங்க திமுகவை பொறுத்த வரைக்கும். டம்மி பீஸா இருக்கணும், அல்லது பணத்தை மாசம் மாசம் வரக்கூடியதை வசூல் பண்ணி அறிவாலயத்துக்கு கொடுக்கணும். எதுக்காக நான் சொல்றேன்னாங்க, இந்த அரசியலை புரிஞ்சுக்க, இந்த அரசியல்ல ஒரு பகுதி தான் சின்ன காளிபாளையம். சின்ன காளிபாளையத்தினுடைய தீர்வு என்பது நாளையிலிருந்து நம்ம போராடக்கூடியது நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல், மத்திய அரசு நம்ம தலைமையில போட்டுக்கிறது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சிக்காத வரைக்கும் எப்படி முதலிபாளையத்திலிருந்து சின்ன காளிபாளையத்துக்கு வந்துச்சோ, சின்ன காளிபாளையத்திலிருந்து இன்னொரு காளிபாளையத்துக்கு போகும். இதாங்க இது ஒண்ணுமே இல்ல அரசியல். அந்த மக்கள் அடுத்த போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி நாம எல்லாம் போவோம், இதே மாதிரி நம்ம எல்லாம் கைதாகும். அங்கிருந்து அதை கொண்டு இங்க வைப்பாங்க. இதைத்தான் முப்பது